எப்படி வந்து தளபதிக்கு வந்து ஒரு எஸ்ஏசி சார் சோபா மேடமோ அது மாதிரி இங்க ஒரு எஸ்ஏசி ஒரு சோபா. உன்னை எஸ்ஏசி வாழ்த்துற மாதிரி தான் வாழ்த்தணும். அதாவது உண்மையிலே இந்த மதுரை பதினாறு அப்படிங்கிற திரைப்படத்துல என்னுடைய பிள்ளைய வந்து சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருக்கு. இந்த பையன் பேரும் பாருங்க விஜய். கடவுள் எல்லா ஆசீர்வாதங்களும் கொடுத்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கணும்னு மனசார மனசார வாழ்த்துறேன் அந்த பிள்ளைங்களை. கூடயே பழகுனிய செவ்வால நீ வந்து படம் எடுக்கணும்னு நினைக்கும் போது கனவுல நான் வந்திருக்கலாம். இல்ல பெட்டியை தூக்கிட்டு ஸ்பாட்டுக்கு போகும்போதாவது நம்ம கூட நம்ம ஏரியா பையன் ஒருத்தர் இருக்கானேன்னு கனவுல வந்திருக்கலாம். இல்ல எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமாவது ஏதாவது ஒரு ரெண்டு காமெடியை போட்டு விடலாம் கூட அப்ப கூட என்னை யோசிச்சிருக்கலாம். எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஆடியோ லான்ச்சுக்கு வீட்டுக்கு வந்தவார் செவ்வாழ. ஆனா அங்கெல்லாம் நீ நல்லா தலையா தமிழ்ல பேசின, உன்னை நம்பி தலையா வந்தேன். இங்க வந்தாலே படக்கல்ல இங்கிலீஷ்ல பேசிவிட்டியா, எவ்வளவு பெரிய ஆளியாளி. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்ப அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன். மதுரை பதினாறு எங்கள் பகுதியை சார்ந்த ஒரு படம். நான் மதுரை அழகரெட்டி தான், அவரும் பிரதரும் அழகரெட்டி தான். ஸோ மதுரையை சுற்றி என்ன ஒரு அழகான விஷயங்கள்லாம் எவ்வளவோ இருக்குது, அதை பற்றி ரொம்ப அழகாக அந்த படம் வந்து உங்களுக்கு சொல்லும். அதுக்கு முன்னாடி முதல்ல இங்கே பறை இசை வாசித்த அந்த கலைஞர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா பறை இசையில் வந்து இப்போ பெண்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடியறதில்ல. இப்போ கல்லூரி மாணவர்கள் மாணவிகள்லாம் வர்றாங்க. பட் அவ்வளோ அழகாக வாசித்த அந்த அந்த கலைஞர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம் பறை கலைஞர்களுக்கு. அடுத்து சுமையா, உனக்கெல்லாம் யாருமா சுமையான்னு பேர் வச்சது? செமையான்னு வச்சிருக்கலாம். இதெல்லாம் நீங்க சுமையா இருப்பியா இருக்காது. ஆனால் எடுத்தோன்னு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைட்டில் இந்நேரம் போயிருக்கோம். மதுரை பதினாறு திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் சென்னை பதினாறு என்று கூறி கலகலப்பாக ஆரம்பித்தார் சுமையா அப்படின்னு நீ தான் நேரம் போயிருக்கோம், எனக்கு தெரியும். ஆமா, அதனால ரொம்ப வருஷமா அவங்களோட ஷோஸ் எல்லாம் நிறைய பண்ணியிருக்கோம். அதனால அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து ஜீன், என்னங்க மேடையில் ஏறு அம்பிட்டு பேர் ஹீரோவா இருந்தா என்னங்க செய்யுது? ஒரு ஆள் ஹீரோவா இருந்தா பரவாயில்ல. அங்கிட்டு பார்த்து மியூசிக் டேரக்டர் பாருங்க, ஒரு வித்தார்த்த மாதிரி இருக்காரு. அங்கிட்டு கேமராமேனை பாருங்க, அவர் வந்து நம்ம இன்னொரு ஒரு ஆர்டிஸ்ட், அவரை மாதிரி அப்படி மலையாள ஆர்டிஸ்ட் மாதிரி அப்படியே இருக்காரு.
ஆ, அதே மாதிரி எங்கிட்ட ஒரு பரத்து, பின்னாடி ஒரு பரத்து. என்னங்க எடிட்டர் பாருங்க. எடிட்டரை பத்தி ஒன்று விஷயம் சொல்லி ஆகணும். என்ன தெரியுங்களா? அஞ்சு அஞ்சையும் கூட்டினா எவ்வளவு வரும் அப்படின்னு ஒரு போலீஸ்காரங்கள்ட்ட கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அஞ்சு அஞ்சையும் கூட்டினா ஒரு எட்டு வரும் தம்பி, நாலு இழுப்பு இழுத்தோம்னா ஒன்பது கொண்டாந்துடலாம் அப்படிம்பாங்க. ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்குறோம், அஞ்சு அஞ்சையும் கூட்டினா எவ்வளோ சார் வரும்? இல்லைங்க, இருக்கிறத பார்த்தா ஐசியூவில் தான் இருக்கு, அஞ்சு அஞ்சும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு முக்கி ஒரு ஒன்பது முக்கால் வரையும் தள்ளிடலாங்க. ஒரு லாயரை கேட்குறேன், சார் அஞ்சு அஞ்சு கூட்டினா எவ்வளோ வரும்? சார் போன இதுலதான் நம்ம வந்து கரெக்டாக ஒன்பதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோமே சார், அதே சொல்ல சொல்லிடுங்க, அஞ்சு அஞ்சு கேட்டால் ஒன்பது தான் அப்படின்பாங்க. ஒரு எடிட்டர்கிட்ட கேளுங்க, அஞ்சு அஞ்சு கூட்டினா எவ்வளோ வரும்? உங்களுக்கு எவ்வளோ வரணும்னு சொல்லுங்க, அவ்வளோ வர வச்சிருவோம். எங்க தூக்கம்னு சொல்லுங்க, தூக்கிடுவோம். எல்லாமே அவர் கையில தான் இருக்கு. சிஸ்டர் மெயின் சிஸ்டரே அவர் தான். ஏன்னா நாங்கெல்லாம் ஆரம்பத்துல நிறைய படங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கேன். குடும்பத்தோட கூட்டு போய் வருவேன் பாருங்க, ஒரு சீன் மிரட்டல் சீன் உட்காந்துருப்பேன். படம் முடிச்சு எல்லாம் எந்திரிச்சு போயிருவாங்க. எங்கடாங்க தான் இல்லைங்க அப்படி வந்தேன் எங்கேயோ போயிருச்சுங்கன்ட்டு அடுத்த ஷோக்குல திரும்ப ஃபேமிலியோட திரும்ப டிக்கெட்டை போட்டு உத்து பாருங்க, ஒரு செகண்ட் இப்படி வந்துட்டு போவேங்க அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. அதனால எடிட்டர் கையில தான் இருக்கு. எங்களை மாதிரி நகைச்சுவை கலைஞர்கள், இந்த கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ற கலைஞர்களுக்கெல்லாம் வந்து எடிட்டர் நினைச்சா அந்த சீனை தூக்கிடுவாங்க. ஆனா வந்து ரொம்ப அழகா எடிட்டிங்லாம் இந்த படத்துல வந்து நல்லா பண்ணியிருக்காரு பாருங்க. அவர் ஒரு ஹீரோ மாதிரி தான் இருக்காப்புல. இங்க உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்டுமே உண்மையிலே ஒரு கேமராமேன், ஒரு வெற்றிமாறன் மாதிரி அங்க இருக்காரு பாருங்க ஒருத்தர் பின்னாடி. சார் என்ன சார்? ஆஹ் இவர் தான் சினிமாக்காரன் மாதிரி இருக்காரு, ஒரு வெற்றிமாறன் மாதிரி, ஒரு கேமராமேன் மாதிரி. அப்படி இல்ல இல்ல எல்லாருமே ஹீரோ தானே. ராஜன் ஐயா ஸ்பீச்லாம் இன்னைக்கு கம்மி, இல்லைன்னா மைக்கு தெரிச்சு பின்னாடி போயிருக்கும். ஆக்சுவலா ஜீன் வந்து இப்படின்னா இவருக்கு பிறந்த ஜீன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஜீனு, டைரக்டர் பேர் ஜானு, எப்படி சேர்ந்துருக்காங்க பாருங்க ஒரு கூட்டம். எல்லாம் சொந்தக்காரன். நான் அப்புறம் தான் கேட்டேன், யாரு கேட்டா எல்லாம் மாமன் சித்தம்மன் பெரியப்பன் அண்ணமே சித்திமே, வெளியால கூட்ட பைசா கொடுக்கணும்ல, அதனால ஒரே ஃபேமிலி குடும்ப விழாவா எடுத்துட்டாங்க இதை. மதுரையில் நடக்கிற ஒரு வந்து கல்யாணம் காது குத்து அப்படி மாதிரி ஆகி போச்சு இந்த நிகழ்ச்சி. தம்பியை வந்து நான் பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் நான் தான் சொன்னேன், தம்பி நான் வந்து தளபதியை வந்து அந்த துள்ளாத மனமும் துள்ளும் லவ் டுடே படத்துல பார்த்த தளபதியை மீண்டும் பார்க்கிறேன் தம்பி அப்படின்னேன். இதை பக்கத்துல இருந்து ஒட்டு கேட்டு அம்புட்டு பேரும் முதல்ல வந்தோடனே எல்லாம் தளபதி தளபதின்ட்டாங்க. முதல்ல சொன்னது நான் தான் தம்பி. ஆமா ஆமா. அதனால விஜய் அப்படியே நான் அவ்வளவு நேரம் பேசாம இருந்தேன். லவ் டுடே விஜய் மாதிரி அப்படியே இருக்கடா அப்படின்னு அந்த செயினை தூக்கி வெளியே விட்டேன்.
ஏன்னா தளபதி பண்ற நிறைய படங்கள்ல வந்து நாங்கெல்லாம் பார்த்து ரசிச்ச படங்கள்லாம் லவ் டுடேல அந்த செயின், அந்த ஸ்பெக்ஸு, அதே மாதிரி ஸ்பிளண்டர்னா வந்து காதலுக்கு மரியாதை, இப்படி எல்லாம் நிறைய ஐடென்டிஃபையான படம்லாம் இருக்கு. உடனே செயினுக்கு வெளியே போட்டான். சரிடா அப்படியே இருக்கடா தம்பி அப்படின்னு. ஆனா எடிட்டிங்ல ஒரு ரெண்டு இடத்துல எடிட் பண்ணா விட்டீங்க. தம்பி ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கேன், இவன் ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கான். ஒரே ஒரு ஷாட் மட்டும் நான் முடிச்சுக்கிட்டேன். நைஸா கூப்பிட்டு கேட்டேன், தம்பி மூமெண்ட்டை விட்டு அடான்னு சத்தம் போட்டு சொல்ல எங்கண்ணே பேசாம இருக்கணே அப்படின்னா. அந்த மாதிரி அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே, ஒட்டுமொத்த கலைஞர்களுக்கும் இந்த படம் வந்து பெருசா ஜெயிக்கும்.
ஆக்சுவலி நானும் மதுரைக்காரன் தான். முதல்ல சரவணன் வந்து அப்படி கொஞ்சம் கூப்பிட்டாரு. ஆக்சுவலாக இன்னைக்கு காலைல ஊருக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. முதல்ல வரலேன்ட்டேன், இன்னைக்கு இல்லை ஊருக்கு போகிறேன்ப்பான்ட்டேன். அப்புறம் திருப்பி சொன்னார், சார் எல்லோரும் மதுரைக்காரங்க சார். சரி மதுரைக்காரன் சொல்லும்போதே அந்த பாசக்காரங்க இல்லை, சரி வந்துருச்சு, சரி நாளைக்கு காலைல ஊருக்கு போய்க்குவோம் அப்படின்ட்டு நினச்சேன். பேசி முடிச்சு கிளம்பிடலாம் போல இருக்கு. ஆக்சுவலி இந்த விழா வந்து நீ மதுரையிலே வச்சிருக்கலாம் சார். ஏன்னா இங்கே நான், ராஜன் சார், அன்பு செழியன் சார், நீங்கள் உங்களை சேர்க்க மாட்டேன், எல்லாம் பங்கு வேறு மாதிரி கேஸாக இருக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் நீங்கள், நம்ம தான் இங்கே சென்னையில் இருக்க ஆளாக இருக்கணும்னு நினைக்கிறேன். மற்ற மேலே இருக்க எல்லாருமே மதுரை கோஷ்டி. இங்கே அவங்க கூட வந்து வாழ்த்து வந்திருக்க பாதி பேர் மதுரை கோஷ்டி. ஆ எல்லாம் கோஷ்டி தான். அப்போ இது எதுக்கு நீங்கள் இங்கே வைக்கிறீங்க? நீங்கள் அங்கேயே வச்சு தான் செலவு மிச்சம் உங்களுக்கு. நாங்கள் அங்கே ஒரு கொஞ்சம் பேர் தானே அங்கே வந்துருப்போம், வேனில் போட்டு பஸ்ஸு பிடிச்சி எங்களை ஏற்றி வந்துடலாம் இங்கே. அதனால் நல்ல எல்லாம் குடும்ப விழா அப்படின்னாங்க. அது அப்படியே இருக்குது. ஒரு காது குத்து கல்யாணத்துக்கு வந்த மாதிரி தான் இருக்குது. மேடம் சொன்னாங்க, பிடிச்சி மேடம், ஆமாம் திருப்பாச்சி, சிவகாசி, திருப்பதி எல்லாம் எடுத்து மதுரையில் விட்டுட்டீங்களே அப்படின்னாங்க. லிஸ்ட்டில் இருந்துச்சு இருந்துச்சு. ஆனால் நம்ம தளபதி மதுரை அப்படின்னு எடுத்துட்டார். அப்போ மதுரைக்கும் மதுரைக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியாமல் போயிடும். அப்படிங்கிறனால அந்த மதுரை கொஞ்சம் தள்ளி வச்சிட்டோம். ஆனால் இது பரவாயில்ல, நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் வந்து மதுரை பதினாறு அது போதும், பதினெட்டு ஏர்போர்ட் இருக்குது. இப்போ மதுரை அறுபதுன்னு வச்சுருக்கணும். எல்லாம் அவ்வளோ இருக்குது இங்கே. ஆள் கணக்கு பாரி எண்ணி வச்சுருக்கலாம் நீங்கள். ஓகே, இங்கே பதினாறு ராசி தான். பதினாறு வயதுங்களே, வருஷம் பதினாறு, இப்போ மதுரை பதினாறு. ஓகே, ஒரு நாள் ராசி தான், பதினாறு நாள் ராசி தான். படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதில் நான் வந்து ட்ரெய்லர் சாங் பார்க்கும்போது குறிப்பாக ஒருத்தர் நான் பாராட்டணும்னா கேமராமேன்.
ரிவானா Rizwan Rizwan sir super sir. நீங்கள் ஒவ்வொரு ஃப்ரேமும் பெயிண்டிங் மாதிரி இருக்குது. நம்மளுக்கு இந்த ஒரிஜினல் எங்கே ஒரு ஒரிஜினல் டோன் ஒரு கேமரா காட்டுறாரோ அவர் சிறந்த கேமராமேன். ரோட்டில் வந்து ஈரமாக இருக்குன்னா அந்த ஈரத்தை நான் உணர முடியுது என்னால், கரெக்டு தானே? அதுதான் கேமரா ஒர்க்கு. ஒரு கத்தி, அது பல வகையில் மதுரைக்காரங்களில் பல வகையில் கத்தியை கட்டுவாங்க. ஆமாம், கசாப்பு வெட்டுற கத்தி, கோழி வெட்டுற கத்தி, ஆளை வெட்டுற கத்தி, ஒரு டிசைன் டிசைனாக இருக்கும். எடுக்கும்போது தெரிஞ்சுவோம், ஓகே இது ஆளை வெட்டுறதுக்கு, ஓகே இது கோழி வெட்டுறதுக்கு, இது விறகு வெட்டுறதுக்கு, இப்படியே அந்த கத்தியே விதவிதமாக வச்சுருக்க மதுரைக்காரங்க. நம்ம அங்கே பழகுனாலும் நமக்கு தெரியுது நம்மளுக்கு. அந்த மாதிரி ஒரு கத்தியை எடுக்கும்போது அந்த கத்தியோட அந்த கூர்மை எங்களுக்கு பயம் வரணும், அந்த கத்தியை கைப்பட்டால் வெட்டிடுமோன்ட்டு. அதை நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க சார் ரெண்டு மூணு இடத்துல. அப்புறம் மியூசிக், இது என்னென்னா இந்த மற்ற எத்தனையோ ஆடியோ ரிலீஸ் பார்த்துருக்கோம், இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. முழுக்க முழுக்க சினிமா இங்கே கோடம்பாக்கம் வாட வாசனையே இல்லாமல் முழு முழுக்க மதுரை மண் வாசனையோடு எல்லாம் க டைரக்டரு, கேமராமேன், மியூசிக் டைரக்டரு, நடிகர், இந்த கதாநாயகி, அது மற்ற பொண்ணு மாதிரியே இருக்குது. இங்கே நம்ம மற்ற படத்தில் பார்க்கும்போதெல்லாம் மற்ற பொண்ணு மாதிரி இருக்கும், இது பார்த்தா அப்ப அத்தை பொண்ணு மாதிரி இருக்கு. நான் ஃபஸ்ட்டு கதாநாயகி நினைக்கல, சரி ஓகே ப்ரொடியூசர் வீட்டில் அவங்க சொந்தக்கார பொண்ணு கூட்டி வந்துருக்காங்க உங்களுக்கு நினச்சேன். இங்கே சொல்லும் போது தான் அவங்க பார்த்தா அவ்வளோ கருப்பாக கலையா, ஆமாம் ஊரில் பழைய ஞாபகம் வந்துருச்சு. அப்போ சைட் அடிச்சு தெரிஞ்சுப்போம்ல கோயிலில், அந்த மாதிரி தான் அவங்க இருக்காங்க. ஹீரோ ஜோரம் விஜய், ஜுரம் ஜுரம் எங்களுக்கு ஜுரம் வந்துருச்சு இப்போ. நிறைய ஹீரோக்கு ஜுரம் வந்துடும் இப்போ, என்னடா இப்படி ஆள் இறக்கி இறக்கிட்டாங்களேன்ட்டு. நிறைய படங்களில் பெரிய பெரிய ஹீரோக்கெல்லாம் மதுரைக்காரன் நடிச்சிருக்காங்க. நான் யாரா மதுரைக்காரன்டா அப்படிம்பாங்க, ஏய் மதுரைக்காரன்டி என்பாங்க. டைலாக்கு மட்டும்தான் மதுரைக்காரனாக இருக்கும், மூஞ்சில் மதுரை தெரியாது எங்களுக்கு. ஆனால் இன்னைக்கு மதுரைக்காரன்னு சொல்லும்போது அந்த முகத்துலேயும் அந்த மதுரை கலை இருக்குல்ல, அவ்வளோதான். மதுரைக்காரனாக தான் எங்களை உங்களை பார்க்க முடிஞ்சிச்சு. மற்ற ஹீரோ தான் பார்ப்போம் நாங்கள், டைலாக்கு மதுரைக்காரன் மதுரைக்காரன் அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவோம்.
நம்மள வந்து இந்த விஜய்ங்கிறது லிஸ்ட் நிறையா இருக்குது. நீங்கள் அடுத்த விஜய் அப்படின்னு சொல்ல வேணாம், ஒரு தனி ட்ராக்ல வரட்டுங்கிறேன். விஜயகாந்த் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சார், தளபதி விஜய் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சார், அருண் விஜய் அவர் வெற்றி அடைஞ்சிட்டாரு, விஜய் ஆண்டனி அவர் வெற்றி அடைஞ்சிருக்காரு, விஜய் சேதுபதி, இப்படி நிறைய விஜய்கள் இங்கே வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அந்த வரிசையில் எப்படி விஜய்க்கு ஒரு ரூட்டு, விஜய் சேதுபதி ஒரு ரூட்டு, அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு மதுரை ரூட்டில் போட்டு பெரிய ஒரு ஹிட்டை கொடுங்க. அப்புறம் இந்த யூனிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒருதலை ராகம்னு படம் வந்துச்சு, மிகப்பெரிய ஹிட், ஒரு வருஷம் ஓடிச்சு. அதில் எல்லாம் புதுசு. இதே மாதிரி தான் சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாமல் ப்ரொடியூசரு புதுசு, டைரக்டரு புதுசு, எடிட்டரு புதுசு, நடிகர் எல்லாமே புதுசு, ஒருத்தரோட பழைய முகம் இல்லை. அப்படி ஒரு படம் வச்சு அதில் தான் இன்றைக்கி இன்றைக்கி நம்ம தலைவர் டிஆர் அது அதில் புதுசு. அது இன்னைக்கு எல்லாம் புதுசாக இருந்து பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தின படம் தான் ஒருதலை ராகம். அதே மாதிரி இந்த மதுரை பதினாறு எல்லாமே புதுசு, ஆனால் பண்ண போது ரவுசு. அப்போ சம்பளம் பஞ்சு போடுவோமே என்ன, அதனால கூட போகுது ஹீரோவுக்கு ஒரு மவுஸ். இந்த டிஆர் சொன்ன உடனே வருது அப்படியே. அதனால ஆ அப்புறம் பவுஸு. அதுக்கப்புறம் நீங்கள் சார் பிடிச்ச சார் அருமை புள்ள ஏஐபி கிடக்கு ரோபோ. நீங்கள் ஒரு ஒரே ஊருக்காரங்க, ஒரே காலேஜ் படிச்சிருக்கவங்க, நிறைய விஷயங்கள் சொல்ல வெளியே மறைச்சிட்டாரு, நாகரிகங்கரி மறைச்சிட்டாரு நிறைய. அப்புறம் தனியாக நீங்கள் சொல்லுங்கள் என்னென்ன விஷயம்லாம் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. ஓகே, நான் ஒய்ஃப் வேறு இருக்காங்க. மதுரை வேறு, மதுரை மதுரைனாலே மீனாட்சி ஆட்சி தான். மதுரை மீனாட்சி ஆட்சி மட்டும் இல்லை, அது ஆன்மீக மண் மட்டும் இல்லை, வீர மண்ணும்பாங்க, பாசம் மண்ணும்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தா மதுரைங்கிறது வீரமண் பாசமண், அதை விட நன்றி மண்ணாக இருக்கும் போல இருக்கு. ஏன்னா இவர் ஒரு ஊற்ற விட்டு வைக்கல ப்ரொடியூசரு. அவங்க பிரசவம் பார்த்தாலும் ஒரு நர்ஸு டாக்டரு அதை மட்டும் சொல்ல அவர், அவங்க தான் எனக்கு பிரசவம் பார்த்தா அந்த டாக்டருக்கு நன்றி மட்டும் சொல்ல அவர் எல்லாம் சொல்லிட்டாரு. பாப்பாரு அவரை விட்டுட்டேன் பாரு, நீ வாடா, ஏய் கார்த்திக் நீ வாடா. இது கடைசியாக எல்லாம் கேமரா எல்லாம் இங்கே வாங்க கூட்டிருக்கணும், எல்லாம் இங்கே நின்று நன்றி சொல்லியிருக்கலாம். ஆமாம், செக்யூரிட்டி அவர் கூப்பிட்டுருக்கலாம். அப்போ மதுரைங்கிறது இது வீரமண் பாசமண்ணும் கூட அது ஒரு நன்றியுள்ள மண்ணு போல இருக்கு.
அது மாதிரி இவருக்கு போட்டியாக அவர் யார் டைரக்டர் ஜான் தாமஸ், அவரும் அவர் லிஸ்ட்டு போட்டார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்டில் இதுக்கு பேனா வா- வாங்கியிருப்பார்ல கடையில், கடைக்காரனுக்கு இந்த பேனா கொடுத்த கடைக்காரனுக்கு அங்கேருந்து ஆரம்பித்து இங்கே வரைக்கும் அவர் அவர் லிஸ்ட்டு போட்டார். நம்மளுக்கு சரி விடிஞ்சிரும் போலுக்கு இன்னைக்கு. இவர் ப்ரொடியூசர் பேசிட்டு நாங்கள் ஆகா என்ன போயிட்டே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். முடிச்சுட்டு அவர் வராரு ரோபோ சார், அவர் அனுப்பிச்சிட்டேன், திருப்பி சால்வை போட்டு திருப்பி பேச வச்சுட்டார். நான் என்னடா அது திருப்பி முதல்ல இருந்தா, ஆமாம் நான் தாரணி மறந்துட்டேன். ஓகே, நீங்கள் உண்மையிலே ஒரு நன்றி. இவங்க பாருங்க, அவர் ஸ்டூடெண்ட், அவங்க நன்றியை கட்டுறதுக்காக அவங்க வந்திருக்காங்க. ஆ அப்படியா? எனக்கு தெரியும் வாணி பூஜை தெரியாது சார். நீங்கள் வாணி பூஜன் ஏதாவது சொல்லிக்கிற ராணி பூஜை சொல்லிக்கிருப்பீங்க. எங்கள் இழுத்துட்டு வர ஒரு ரோபோட்டை பார்த்து பேசணும். ஓகே, டோட்டலாக இந்த மதுரை பதினாறு மிகப்பெரிய வெற்றி அடைந்து இதில் நடித்த அனைத்து நடிகருக்கும் மிகப்பெரிய பேர் வரணும். இதில் ஒர்க் பண்ண கே கேமராமேன், எடிட்ரு அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு பேர் வரணும். நான் திரும்ப சொல்கிறேன், ஒரு தடவை வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் பெரிய மேலே போயிட்டாங்க. ப்ரொடியூசர் பெரிய ப்ரொடியூசர் ஆயிட்டாரு, கேமராமேன் பெரிய கேமராமேன் ஆயிட்டாப்ல, மியூசிக் பெரிய வேலையாட்டாரு, டைரக்டர் பெரிய விளையாட்டாரு, ஹீரோலாம் ஒரு மூணு நாலஞ்சு வருஷம் பிஸியாக இருந்தார் அவர். அதே ஒரு ஒரு ராகம் எப்படி வெற்றி அடைஞ்சிச்சோ ஒரு புது யூனிட்டு, அதே மாதிரி இந்த புது யூனிட்டு ஒரு மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு தொடர்ந்து அடுத்து மதுரைக்காரன் மட்டும் வைக்காம தஞ்சாவூர்காரன், கும்பகோணக்காரன், திருச்சிக்காரன் எல்லாரையும் நீங்கள் அரவணைச்சு போங்க. நன்றி, வணக்கம்.